Bro, நல்ல சைஸு ப்ரோ, சரியான சைஸு. நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மீன் ஏற்றிட்டாரு. நம்ம ஃபஸ்ட்டு 2 மீன் மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா நம்ம எதுவுமே எடுக்காமல் வந்துட்டோம், கவர் எதுவுமே எடுக்கல. அது தேடுறதுக்கே டைம் ஆகிடுச்சி. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸில் ஒரு 3 மீன், 1 கிலோ மேலே ஒன்று இருக்குது, 1 கிலோவுக்கு 2 இருக்குது, மிச்சம் எல்லாமே சின்ன மீன் தான். ஒரு 5 மீன் ஏற்றிட்டாரு. பரவாயில்ல, நல்ல ஸ்ட்ரைக்கு. அவர் பாருங்க, அத்தை ஸ்ட்ரைக் அடிச்சு பாருங்க. அது ஐயோ விட்டுச்சு பாருங்க. அந்த என்னன்னா அந்த செடி இருக்குல்ல மேலே, அது என்ன செடின்னு தெரில. அந்த செடியில் மாட்டி ஃப்ராக் மிஸ் ஆகிடுது மீன் அடிக்கும்போது. இல்லைன்னா ஸ்ட்ரைக் நல்ல ஸ்ட்ரைக் தான் வந்துகிட்டே இருக்கும். நீங்களே பாருங்கள், இவ்வளோ லாங்கில் போட்டு கேஸ்டிங் பண்ணுற பாருங்கள். ஏன்னா எல்லாமே இந்த ஓரத்தில் தான் இருக்குது. அதனால தான் எப்போவுமே நம்ம என்ன சொல்கிறதுனா புல்லுக்குள்ளேயே போட்டு ஓட்டணுன்றது. ஏன்னா மேலேருந்து தட்டி வரும்போது உள்ளேருந்து ஓடி வந்து அடிக்கும். இப்போ அங்கே தான் ஒன்று மிஸ் ஆச்சு, பார்ப்போம் வருதான்னு.
வாயில சும்மா வராது.
வாயில் எடுக்கல ப்ரோ,
இல்லை இல்லை, நூலை வலிச்சு கீழே.
அது எகிறும் போது பட்டிருக்கும், செடி மேலே பட்டிருக்கும் அது.
எல்லா இடத்துலையும் போட்டு
ம் பயந்துட்டுதா? பயப்படலாம் இல்லை ப்ரோ, போடு ப்ரோ, அதுங்க வரும். ஏன் அவ்வளோ ஓரம் போடுற? சரி வேறு இடம் போடு, போயிட்டு. ஜிலேபி ஜிலேபி.
அவர் பாருங்க, எப்படி எப்படி எகிரி அடிச்சது பாருங்க. சைடில் போடு, சைடில் போடு. அதில் அத்தை மீன் லாக் பாருங்க. இந்த மீன் தான் மிஸ் ஆன மீன். அந்த அத்தை மீன் போட்டார் பாருங்க, எப்படி வருது பாருங்க. ரொம்ப நாளாக மீன் அடிக்கலன்னு. சைஸு நல்ல சைஸு, நல்ல சைஸு பாருங்க. எப்படியும் ஒரு 3/4 கிலோ இருக்கும். அவர் அடுத்த மீன் மாட்டிச்சு போயிரு. வாய் மூத்த சொன்னாலே மாடி எடுக்கல, தட்டல. ஏ எத்திச்சு எத்திச்சுடா, எத்திச்சுடா, எத்திச்சுடா. ஐயோ விட்டுச்சுடா, விட்டுச்சா? லாக் இல்லை. போடு போடு, வரும் போய் போடு போடு. சே செம அட்டம்ட்ரா. வாங்கிச்சு நினைக்கிறேன் தெரிஞ்சது. ஏதோ பின்னாடி வருதுப்பா. ஆ போடு, விட்டு போ, விட்டு போடு, போடு. பெருசு பெருசு பெருசு, பெரிய மீன் நினைக்கிறேன். ஆ ப்ரோ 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 ரொம்ப எப்படி அலம்பிட்டு வருது பாருங்க தண்ணியில். நல்ல சைஸு, சரியான சைஸு. ஐயோ இந்த கார்னர்லேயே தான் ப்ரோ இருக்குது. எவ்வளோ சரியான சைஸு பாரு. எப்படி ஓடி வந்து அட்டாக் பண்ணிச்சு பாரு. போடு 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 போடு. விட்றாத விட்றாத விட்றாத. நல்ல சைஸ் பாரு. வேகம் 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 ப்ரோ. நல்ல சைஸு ப்ரோ, சரியான சைஸு, சரியான சைஸு. பார்த்து எடுத்துன்னு வா. செம்ம அட்டாக்கு சைடில் வந்து வச்சுது. ஏன்னா நம்மளால் கவர் பண்ண முடியல. ப்ரோ ப்ரோ ஒரு கிலோ மேலே ப்ரோ. கொய்யால சரியான சைஸு. எப்படி எத்தனை வராது பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.